அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்கணும்னா today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வு நடக்க போகுதுன்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, துர்காவை பிடிக்குமா, இல்லை அசோக்கை பிடிக்குமா, இல்லை புதுசு புதுசாக வந்திருக்கிற அந்த நந்தினி, பூஜிதா, இந்த வக்கீல் மேடம் இவங்களை பற்றி பிடிக்குமான்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்மளோட துர்காவும் அசோக்கும் நல்லபடியாக ஒன்று சேர்ந்து வீட்டுக்கு போயிட்டு போகிற போகிறாங்க. அப்போ வந்து கௌரி பாப்பாவையும் சென்ராசியும் வந்து அசோக் வந்து எங்கள் கூடயே இருந்துருங்கன்னு கூப்பிட்றாங்க. அதுக்கு வந்து நம்மளோட கௌரி பாப்பா வந்து நான் என்னால் மாசாணி அம்மனை பிரிஞ்சு இருக்க முடியாது, அதனால் நான் மாசாணி அம்மன் கூடவே இருக்கிறேன், நீங்கள் நல்லா இருந்தால் போதும் சித்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறாங்க. ஆனால் இது ஒரு பக்கம் இப்படி இருந்தாலையும் இந்த வீணாக போன வீணாவும் அவங்க மாமியாரும் சேர்ந்துட்டு கோயம்புத்தூர் கோகிலா வீட்டை விட்டு போனதுனால அடுத்தது வில்லியா வந்து வீணா திரும்ப உருவாயிட்டாங்க. துர்கா வந்து எப்படியும் வந்து விளக்கு கொளுத்தி ப்ராப்பராக வந்து தான் வீட்டுக்குள்ளே வருவாங்க. அதனால் வந்து விளக்கு விஷயத்தில் வீணாக போன வீணா ஏதோ ஒரு பெரிய சதித்திட்டத்தை தீட்டியிருக்கிறாங்க. எல்லாம் அந்த பூஜை ரூமே பற்றி எரியிற மாதிரி. இதில் எந்தளவு வந்து பற்றி எரியுங்கிறது தெரியலைங்க. இல்லை இவங்களோட க எதிர்பார்ப்பு. ஆனால் எது நடக்கும் எது நடக்காதுன்னு தெரியலைங்க. ஏன்னா ஏற்கனவே இந்த துர்காவும் அசோக்கும் பிரிஞ்சிருவாங்கன்னு நினச்சேன். ஆனால் பிரியலை, மாசாணி அம்மன் காப்பாற்றிட்டாங்க. அதே மாதிரி தாங்க துர்காவுக்கும் அசோக்கும் எதுவும் ஆக போகிறதில்ல, பற்றி எரியவும் போகிறதில்ல இவங்க விளக்கு பற்ற வைக்கிறதுனால. அதுலேயும் ஏதாவது ஒரு அம்மன் வந்து காப்பாற்றி துர்காவை இனிமேல் நல்லபடியாக வாழ வைக்கும்னு தான் நினைக்கிறேங்க. ஆனால் இத்தனை நாளுக்கு இனிமேல் வந்து சூப்பராக போயிட்டுருக்குது சீரியலு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.